ஹாய் காய்ஸ், எப்படி இருக்கீங்க? I hope நல்லா இருக்கேன். நான் தான் உங்களுக்கு பிங்கி. ஸோ நிறையா டைம் ஆயிடுச்சு, வீடியோஸ் எல்லாம் போடல. ப்ளாக், மினி மினி ப்ளாக் போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச எனக்கு தெரியும். பட் நிறைய பேர் சொல்கிற, அக்கா உங்கள் லைஃப் பற்றி சொல்லுங்கள், உங்கள் ப்ளாக் ஏன் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணல, ப்ளாக் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ப்ளாக் ஸ்டார்ட் பண்ணுங்கள். <laughs> ஸோ நான் ப்ளாக் ஸ்டார்ட் பண்ணுங்க, எனக்கு பிரச்சனை. பாருங்கள், செட்டப் ரெடி இருக்குது. இது முதல்ல சின்ன சின்ன ரிங் லைட் வாங்கி வந்தேன்னா, ரிங் லைட் முதல்ல டூ ரிங் லைட் இருந்தா, இந்த ரிங் லைட் இருந்தா, முதல்ல ஒரு சின்ன ரிங் லைட் இருந்தா அது 350 ரூபா. அப்புறம் 1300 ரூபால வாங்கினேன். இப்போ இதை 4000 ரூபால வாங்கியாச்சு. <laughs> இதை வாங்கி இப்போ நான் வீடியோவில் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பெட் சூடாகுது, ஹீட் அதிகமாக. இப்போ நிறைய அதிகமாக ஹீட் ஆயிடுச்சு, என்ன பண்ணணும்னு தெரியல. அதுக்கு தான் இப்போ இந்த பேட் வாங்கி பாருங்க, இங்கே தான் இது பண்ணி வச்சியாச்சு. நீங்களாம் எப்படி இருக்கீங்க, எந்த ஊரில் ஏன் வீடியோ பார்க்குறீங்க, அதை மட்டும் சொல்லுங்கள். எனக்கு தெரியும் உங்களுக்கு சாப்பிட்ற வீடியோ ரொம்ப பிடிச்ச. அதுவும் சாப்பிட்றதுக்கு செட்டப் பண்ணதுக்கு ரெடி இருக்கேன் நான். அது சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சுன்னா நானே இதை பண்ணிடுவேன், வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடுவேன். நீங்களாம் பிடிச்சா பாருங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் மறுபடியும் இதே கொஷின், பிங்கி என்ன உங்கள் ஃபேஸில் என்ன பிரச்சனை சொல்லுங்கள் சொல்லுங்கள். இதுதான் my face accident ஆயிடுச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. லைஃப்பில் என்ன நடக்கும் எப்போ நடக்கும்னு தெரியாது. ஒரு சாங் இருக்காங்களா, தனுஷ் சாரோட சாங், அந்த சாங் தான், தனுஷ் சாரோட சாங் இருக்காங்களா, அந்த சாங் தான் எனக்கு நல்லவா சாவதா கெட்டவா நம்ம கையில் இல்லை. அந்த சாங் மாதிரி தான் என்ன நடக்கும் நம்ம கையில் இல்லை. ஸோ எப்போ நடக்கும் என்ன நடக்கும் தெரியாது, லைஃப் இப்படியே போகுது. ஸோ என் வீடியோ பிடிச்சா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணனா நான் டெய்லி ப்ளாக் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவேன். மறுபடியும் இந்த செட்டப் ரெடி இருக்குது. மறுபடியும் 4000 ரூபாயில் வாங்கியாச்சு. மறுபடியும் நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஓகே, ஸோ ப்ளீஸ் உங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, love you, bye.